ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது ஆசை அப்படின்றது வந்து இந்த உலகில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரையும் கட்டி போட்டிருக்க ஒரு விஷயம் வந்து ஆசை அப்படின்னு சொன்னால் அதை யாராலையும் மறுக்க முடியாது இல்லையா? ஏன்னா ஆசையினால் ஒரு ஒரு விஷயமும் விளைஞ்சி நம்மளை வந்து புழுதியில் வந்து போட்டு தள்ளி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுது அப்படின்றது வந்து மாற்ற முடியாத கருத்தாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஆசைன்றது ஒரு அளவுகோலோடு இருக்க வரைக்கும் அட்லீஸ்ட் பிரச்சனைன்னு ஒன்று இல்லாமலாவது இருக்கும். அந்த ஆசையை வந்து அளவு மீறி போகும்போது தான் அது நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை பொதுவாக கொண்டு வந்து விடுது இல்லையா? இதை வந்து நம்ம பாம்பாட்டி சித்தர் அவர்கள் வந்து நூறு அப்படின்ற பாடலில் வந்து அழகாக சொல்லியிருப்பார். அதாவது நம்ம அடைய வேண்டிய இலக்கை வந்து அடையணும் அப்படின்னா அவர் வந்து அந்த பாடலில் உணர்த்திருக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூசையாலும் பலிக்காது, பூமியை வலம் வந்தாலும் பலிக்காது, ஆசையை அறுத்தால்தான் ஆதி வஸ்துவை அடையலாம் என்று ஆடு பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடலில் வந்து எவ்வளோ எளிமையாக சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். ஸோ இந்த பாடல் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாம்பாட்டி சித்தர் எழுதின நிறைய அழகிய பாடல்கள் இருக்குது, வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக வருங்க. அண்ட் இதெல்லாமே பார்ப்போம். Thank you, நன்றி நன்றி.